Welcome to ராஜா கதை. இந்த வீடியோல மக்களுக்கும் சகல ஜீவராசிகளுக்கும் எல்லா ஊர்களுக்கும் காவல் தெய்வமாக திகழ்ந்து கொண்டிருக்கும் கருப்பசாமியை பற்றிய வரலாற்றையும் சிறப்புகளை பற்றியும் தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். தமிழகம் மற்றும் கேரளாவில் கருப்பசாமி வழிபாடு அதிகமாக காணப்படுகிறது. எத்தனையோ காவல் தெய்வங்கள் இருந்தாலும் கருப்பசாமியே மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வமாக கருதப்படுகிறார். இவரை முருகன் அவதாரம் என்றும் திருமாலின் அவதாரம் என்றும் வெவ்வேறு விதமாக சொல்லப்படுகிறது. தப்பு செய்தால் கருப்பசாமி தண்டிப்பார் என்ற பயம் மக்கள் மனதில் இன்றும் இருந்து வருகிறது. உண்மையில் யார் இந்த கருப்பசாமி தெய்வம்? சபரிமலை முதல் தமிழக கிராமங்கள் வரை பயபக்தியுடன் பக்தர்கள் வணங்கும் இந்த காவல் தெய்வத்தின் வரலாறுதான் என்ன? அவரை பற்றி நாமும் தெரிந்து கொள்வோம். karuppu உருவம், முறுக்கு மீசை, கையில் பெரிய அரிவாள், வெள்ளை குதிரை பவனி ஆகியவைதான் கருப்பசாமி என்ற பெயரை கேட்டதும் நம் அனைவரின் நினைவிற்கும் வருவது. இவரை வழிபடும் முறை ஊருக்கு ஊர் மாறுபடுகிறது. சங்கிலி karuppu, சின்ன karuppu, நொண்டி karuppu, ஒண்டி karuppu, மலையாள karuppu என பலவிதமான வடிவங்களாக சொல்லப்படும் சிறு தெய்வமான karuppu தமிழகத்தில் உள்ள பெரிய தெய்வங்களின் கோவில்களை காவல் காக்கும் பொறுப்பை பெற்று அதனை சிறப்புடன் செய்து வருகிறார். கருப்பசாமி, கருப்பண்ணசாமி, karuppu என பல பெயர்களில் மக்களால் அழைக்கப்படும் கருப்பசாமி தமிழகத்தின் மிக முக்கியமான காவல் தெய்வமாக வணங்கப்பட்டு வருகிறார். இவருக்கு தமிழகத்தின் பல பகுதிகளில், குறிப்பாக கிராமப்புறங்களில் அதிக அளவில் கோவில்களும் பக்தர்களும் உள்ளனர். பல ஊர்களை காவல் காக்கும் தெய்வமாக நம்பப்படும் கருப்பசாமியே அம்மன் கோவில்களின் காவல் தெய்வமாக கருதப்பட்டு அவருக்கு ஒரு தனி சன்னதி வைக்கப்பட்டிருக்கும். இப்படி அனைவராலும் போற்றப்படும் கருப்பசாமி எப்படி காவல் தெய்வமாக மாறினார் என்பதற்கு பல புராணங்களும் வரலாற்று கதைகளும் சொல்லப்படுவதுண்டு. கருப்பசாமி காவல் தெய்வமாக இருக்கும் இடம் கேரளம்தான். அங்கிருந்து இவர் தமிழகம் வர காரணமானது மதுரைதான். அதனால்தான் மற்ற மாவட்டங்களை விட மதுரை மாவட்டத்தில் கருப்பசாமிக்கு அதிகமாக கோவில்கள் உள்ளது. மதுரை அழகர் கோவிலை காவல் காத்து கொண்டிருக்கும் மிக சக்தி வாய்ந்த தெய்வமாக இங்கு வீற்றிருப்பது 18ஆம் படி கருப்பண்ணசாமி. இந்த பகுதியை சேர்ந்த மக்கள் இந்த கருப்பசாமி மேல் மிகுந்த பக்தி கொண்டு மிகவும் பயபக்தியுடன் வணங்கி வருகின்றனர். அநியாயங்கள் செய்தால் கருப்பசாமி கேட்பார் என்ற பயமும் மக்களிடையே மிகவும் அதிகமாக உள்ளது. ஒரு சமயம் கேரள தேசத்தை ஆட்சி செய்த அரசன் ஒருவன் பாண்டிய நாட்டில் உள்ள திருமாலிருஞ்சோலை என்னும் திவ்ய தேசமான அழகர் கோவில் வந்து அழகே உருவான கள்ளழகரை தரிசித்தான். அழகரின் அழகை கண்ட அந்த அரசன் அதை உருவேற்றி தன் தேசமான கேரளாவுக்கு கொண்டு செல்ல திட்டம் தீட்டினான். நாடு திரும்பிய அரசன் மந்திர தந்திரங்களில் நன்கு தேர்ச்சி பெற்ற 18 கேரள மந்திரவாதிகளை தேர்வு செய்து அழகரின் சக்தியை எடுத்து அவரை கேரளம் தூக்கி வரும்படி கட்டளையிட்டான். 18 மந்திரவாதிகளும் மன்னனின் கட்டளையை நிறைவேற்ற அழகர் மலை வருவதற்கு தயாரானார்கள். அந்த 18 மந்திரவாதிகளுக்கு காவலாக மலையாள தேசத்தின் காவல் தெய்வமான karuppu ம் வெள்ளை குதிரை மீது ஏறி அவர்கள் முன்னே சென்றார். காவல் தெய்வத்தின் பின்னே இவர்கள் அழகர் மலை நோக்கி புறப்பட்டனர். அனைவரும் நெடுதூர பயணத்திற்கு பிறகு அழகர் மலையை அடைந்தனர். அங்கு அழகரை கண்ட காவல் தெய்வம் இறைவனின் அழகில் மயங்கி தன்னை மறந்து நின்றது. ஆனால் அழகரின் அழகிய தங்க ஆபரணங்களை கண்டு மயங்கிய 18 மந்திரவாதிகளும் அவர்களுடன் வந்த காவல் தெய்வத்தை மறந்து ஆபரணங்களையும் அழகரையும் தூக்கிச் செல்லும் எண்ணத்துடன் கருவறை நோக்கி சென்றனர். இவர்களின் கெட்ட நோக்கத்தை கண்ட பக்தர் ஒருவர் ஊரில் உள்ள மக்களிடம் சொல்ல, மக்கள் அனைவரும் திரண்டு வந்து அந்த 18 பேரையும் கொன்று களிமண்ணால் படிகள் செய்து படிக்கு ஒருவராக 18 படிகளிலும் 18 பேரையும் புதைத்தனர். தன்னிடம் மயங்கி நின்ற காவல் தெய்வமான கருப்பசாமிக்கு காட்சி தந்து அருள் புரிந்து வரம் தந்து என்னையும் மலையையும் காவல் புரிந்து வருவாய் என அருள் புரிந்தார் கள்ளழகரான சுந்தரராஜ பெருமாள். அன்று முதல் காவல் தெய்வமான கருப்பசாமி இந்த மலையிலேயே தங்கியிருந்து இன்று வரை காத்து வருவதாக நம்பிக்கை உள்ளது. 18 பேருடன் வந்த தெய்வமாதலால் 18 படிகளின் மீது நின்று காவல் தெய்வமாக காட்சி தருகிறார். ஒரு நாள் கோவில் பட்டர் கனவில் தோன்றிய கருப்பசாமி திருமால் பள்ளி கொண்ட திருவாயிலையும் மலையையும் காப்பேன் என்றும் திருமாலின் அர்த்தஜாம பூஜை பிரசாதங்களை தனக்கு படைக்குமாறு வேண்ட அன்று முதல் இன்று வரை அழகருக்கு படைக்கப்படும் அர்த்தஜாம பூஜை பிரசாதங்களை 18ஆம் படி கருப்பசாமிக்கும் படைக்கப்படுகிறது. அழகர் மலை முன்பு அமைந்துள்ள 18ஆம் படி கருப்பண்ணசாமி கோவிலில் சுவாமி விக்கிரகம் எதுவும் கிடையாது. பூட்டப்பட்ட பெரிய கதவிற்கு மட்டுமே பூஜைகள் நடைபெறுகிறது. பூட்டப்பட்ட அறைக்குள் 18 படிகளும் பெரியதும் சிறியதுமாக ஏராளமான அரிவாள்கள், வேல்கம்பு, ஈட்டி போன்ற ஆயுதங்களும் கருப்பண்ணசாமியின் ஆபரணங்கள் போன்றவைகளும் மட்டுமே வைக்கப்பட்டுள்ளன. இவைகளுக்கு தினசரி பூஜைகள் நடத்தப்படுவது வழக்கம். ஒவ்வொரு நாளும் அழகர்மலை கோவில் பூட்டப்பட்டதும் கதவின் சாவி 18ஆம் படி கருப்பசாமியின் முன்பு வைத்துவிட்டு செல்வர். மறுநாள் காலை கோவில் திறக்கும் முன் பட்டர் கருப்பசாமியிடம் அனுமதி பெற்ற பின்னரே சாவியை எடுத்துச் சென்று கோவில் கதவை திறக்கும் வழக்கம் இன்று வரை நடைமுறையில் உள்ளது. சித்திரை திருவிழாவிற்கு அழகர் மதுரைக்கு புறப்படும் போதும் மதுரையில் இருந்து கோவிலுக்கு திரும்பும் போதும் அழகர் அணிந்திருந்த நகைகள் எண்ணப்பட்டு அந்த பட்டியல் 18ஆம் படி கருப்பசாமி முன்பு படித்து காட்டப்படும். கோவில் நகைகளை காவல் தெய்வம் கருப்பசாமியே பாதுகாத்து வருகிறார் என்பது பல காலமாக தொடர்ந்து வரும் நம்பிக்கை. இன்று 18ஆம் படி கருப்பண்ணசாமி சன்னதி அமைந்திருப்பதுதான் அழகர் கோவிலின் ராஜகோபுர வாசலாக ஒரு காலத்தில் இருந்ததாக சொல்லப்படுகிறது. 18 மந்திரவாதிகளும் கொன்று புதைக்கப்பட்ட இடம் என்பதால் தீட்டுப்பட்டு தெய்வங்கள் வந்து செல்ல ஏற்ற பாதை கிடையாது என்பதால் இந்த ராஜகோபுர வாசல் அடைக்கப்பட்டு அதற்கு பதிலாக கோட்டை சுவரின் ஒரு பகுதி உடைக்கப்பட்டு கோவிலுக்கு செல்வதற்கு வழி அமைக்கப்பட்டுள்ளது. வருடத்தின் அனைத்து நாட்களும் பூட்டியிருக்கும் கருப்பசாமி சன்னதி கதவு ஆடி மாத பௌர்ணமியில் நடைபெறும் பிரம்மோற்சவ விழாவின் போது மட்டுமே திறக்கப்பட்டு பூஜைகள் நடத்தப்படுகிறது. கோவிலின் ராஜகோபுர கதவில் கருப்பசாமி குடியிருப்பதால் இது தனி சன்னதியாக மாற்றப்பட்டுள்ளது. ஆனால் பெருமாளின் ஆயுதமான சக்கரத்தாழ்வார் மட்டும் இந்த ராஜகோபுர வாசல் வழியாக பிரம்மோற்சவத்தின் போது மட்டும் வந்து செல்லும் நிகழ்வும் நடத்தப்படுகிறது. கள்ளழகருக்கு காவல் புரியும் கருப்பண்ணசாமியை மக்கள் தங்கள் குலதெய்வமாக வழிபட்டு வருகின்றனர். இன்றும் 18ஆம் படி கருப்பசாமி முன் பல வழக்குகள் தீர்க்கப்பட்டு வருகின்றன. கருப்பசாமியிடம் முறையிட்டால் நிச்சயம் நியாயம் கிடைக்கும் என்பது மக்கள் கொண்டுள்ள அசைக்க முடியாத நம்பிக்கை. அழகர் கோவிலில் காவல் தெய்வமாக நின்ற கருப்பசாமி பின்னாளில் மதுரையை ஆண்ட பாண்டிய மன்னர்களுக்கு காவல் தெய்வமாக இருந்து வந்தார். பிறகு படிப்படியாக தமிழகத்தின் பிற பகுதிகளுக்கும் கருப்பசாமி வழிபாடு பரவ துவங்கியது. மக்களுக்கும் சகல ஜீவராசிகளுக்கும் எல்லா ஊர்களுக்கும் காவல் தெய்வமாக திகழ்ந்து கொண்டிருக்கும் கருப்பசாமியின் தோற்றம் பற்றி கூறுவது இதுவரை கேள்விப்பட்டிராத தகவலாக கூட இருக்கக்கூடும். வால்மீகி தர்ப்பையை கிள்ளி போட்டு அதற்கு உயிர் கொடுக்க அதுவே கருப்பண்ணசாமியானது என்பது ராமாயணத்தில் சொல்லப்படும் தகவல். வேறொரு புராணத்தின்படி ஸ்ரீ வீரபத்திரருக்கும் சண்டிக்கும் பிறந்த குழந்தை கருப்பசாமி என்றும் சொல்வார்கள். இன்னும் சில வரலாற்று கதைகளில் கருப்பன் மற்றும் கருப்பசாமி எனும் பெயர் கொண்ட மனிதர்களின் தலை வெட்டப்பட்டு புதைக்கப்பட்ட இடத்தில் கருப்பசாமி கோவில் உருவானது என்றும் கூறுகின்றனர். நின்ற கோலம், அமர்ந்த கோலம், குதிரையின் மீதேறி புறப்படும் கோலம், இப்படி பல்வேறு நிலைகளில் பல கோவில்களில் காட்சி தருகிறார் கருப்பசாமி. பெரும்பாலும் கையில் சுக்குமாந்தடியுடன் அவர் அருள்வதை நிறைய கோவில்களில் நாம் தரிசிக்கலாம். கருப்பசாமியின் குடும்ப நபர்களாக சொல்லப்படும் தெய்வங்கள் அவரது மனைவி கருப்பழகி அல்லது கருப்பாயி, மகன் கண்டன், அண்ணன் முத்தண்ண கருப்பசாமி, தம்பி இளைய karuppu, தங்கை ராக்காயி என்பவர்கள் ஆவர். இவர்களும் கிராம தெய்வங்களாக கோவில் கொண்டு பல இடங்களில் அருள்பாலித்து வருகின்றனர். இது மட்டுமின்றி சபரிமலை ஐயப்பனுக்கு துணையாக திகழ்கிறார் கருப்பசாமி என்ற தகவல் புராணங்களில் உண்டு. சுவாமி ஐயப்பன் மகிஷியை வதம் செய்ய புறப்பட்ட போது சிவபெருமான் தனது அம்சமாகிய கருப்பசாமியை அழைத்து, ஐயப்பன் சிறு வயதினன், அவனது படைக்கு நீ சேனாதிபதியாக இருந்து அவன் வெற்றி பெற உதவி செய் என கட்டளையிட்டதாகவும், அவ்வாறே ஐயப்ப சுவாமியின் வெற்றிக்கு உறுதுணையாக இருந்த கருப்பசாமி சபரிமலையில் 18ஆம் படியின் அருகே வலப்புறத்தில் 18ஆம் படி கருப்பராக சன்னதி கொண்டிருக்கிறார். முந்திரி நெய்வேத்தியமும் கற்பூர வழிபாடும் இங்கு இவருக்கு மிகவும் விசேஷமானது. ஐயப்ப சுவாமியை தரிசிக்க செல்பவர்கள் கன்னிமூல கணபதியை வழிபட்டு வாவர் மற்றும் கருப்பசாமியிடம் அனுமதி பெற்றுவிட்டே 18ஆம் படிகளில் ஏறுவார்கள். சாஸ்தாவின் சித்தத்தை ஆணையை நிறைவேற்றும் இவரை சித்தங்காத்தான், பீடாபகன் என்றெல்லாம் போற்றி துதிப்பார்கள். கண்கண்ட தெய்வமான கருப்பசாமியின் பூஜையில் முதலில் திருவிளக்கு ஏற்றிவிட்டு பிறகு சங்கல்பம், நாள், நட்சத்திரம், திதி, யோகம், பெயர், கோத்திரம் ஆகியவற்றை சொல்லி வணங்குவதுடன் எந்த காரியத்திற்காக பூஜை செய்கிறோமோ அதை சிந்தித்து பூஜையை தொடங்க வேண்டும். முன்னதாக கருப்பசாமிக்கு உகந்த படையல் பொருட்களான சர்க்கரை பொங்கல், அவல், பொரிக்கடலை, மாம்பழம், வாழை, பலா, கொய்யாப்பழம் மற்றும் இளநீர் ஆகியவற்றை அவர் முன்பு சமர்ப்பித்து வழிபட வேண்டும். இவ்வாறு கருப்பண்ணசாமியை பயபக்தியுடன் வேண்டி வணங்கினால் நாம் கூப்பிட்ட குரலுக்கு உடனே வந்து நம் சங்கடங்களை போக்கி குறைகளை நீக்கி அருள் புரிவார். இவ்வளவு சக்தி வாய்ந்த கருப்பண்ணசாமியை நாமும் நம் குடும்பத்தோடு அவரது கோவிலுக்கு சென்று காவல் தெய்வமான அவரை வேண்டி வணங்கி வருவோம்.